அடுத்தவங்கள மாதிரி நான் ஹைட்டு வெயிட்டு கலரு, ஸோ நான் பெரிய ஊரழகி உலகழகின்னு சொல்லி நான் சுத்த மாட்டேன். ஸோ எது ஊரழகி உலகழகினா அடுத்த நான் பார்த்து அவன் கஷ்டப்படுறான்னா அவனை மேலே தட்டி கூட்டு வரணும். அடுத்த மனுஷன் கஷ்டப்படுத்துற மாதிரி பேச பேசாமல் இருக்கணும். ஸோ அப்படி இருந்தால் மட்டும்தான் அது அழகுன்னு சொல்லுவாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து இது யாருக்கு சொல்கிறேன்றது வந்து தெரிஞ்சிருக்கு ஆக்சுவலாக. ஸோ அவங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நிறைய பேர் இப்படி தான் இருக்காங்க. இதை யாரும் வந்து ஆக்சுவலாக யாரும் கஷ்டப்படக்கூடாது. இதை மென்ஷன் பண்ணி நான் பேசலை, இதை வந்து பொதுவாகவே சொல்கிறேன். பல எச்சைங்க வந்து எனக்கு என் லைஃப்பில் வந்து டா டார்கெட் பண்ணி நிறைய பண்ணிட்டாங்க. ஸோ அதுக்காக தான் இதை நான் சொல்கிறேன்.
வெற்றிமாறன் இளையராஜா கூட்டணியில் சூரி, விஜய் சேதுபதி, மஞ்சு வாரியர் நடிப்பில் விடுதலை டூ வெற்றி நடை போடுகிறது.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays.
Hi hello Aaran cinema நேயர்கள் எல்லாருக்கும் ஒரு பெரிய வணக்கம். அண்ட் இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்ச விவேஷ், இவங்களை பற்றி நிறைய விஷயம் சொல்லலாம். நிறைய பேர் வந்து இவங்களை மிஸ் பண்ணிடாதீங்க, கண்டிப்பாக இவங்களை இன்டர்வியூ பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சமீபத்தில் எனக்கு ரொம்ப பர்சனலாக வந்து டெக்ஸ்ட் பண்ணாங்க. எஸ், இன்னைக்கு இந்த பிவிபி கலரூர் சார்பாக இன்னைக்கு அவங்கள ஆதன் சினிமா சார்பாக இன்டர்வியூ பண்ண வந்திருக்கிறோம். எஸ், நம்ம கூட இணைஞ்சிருக்கிற ஜனனி, welcome Janani, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சூப்பர். நிறைய விஷயம் உங்களுக்காக இன்னைக்கு தொடர்ந்து நம்ம பிளான் பண்ணி வச்சிருக்கிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த ஃபீல்டு பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது வந்து நிறைய கஷ்டங்கள் எல்லாமே தாண்டி தான் வந்திருப்பீங்க. ஜனனி, எங்கேருந்து இந்த நாள் ஸ்டார்ட் ஆச்சு?
பன்னெண்டு வயசுக்கே ஸ்டார்ட் ஆச்சு.
பதினெட்டு வயசு. கண்டிப்பா ஒரு நெடுந்தூரம் பயணமா ஒரு பயணம் ஒன்று இருக்கும்.
நான் டுவெல் இயர்ஸ் ஆச்சு ஆக்சுவலாக வந்து.
இன்னைக்கு ஓகே,
இப்போது டுவெல் இயர்ஸில் வந்தேன். இப்போ டுவெண்ட்டி ஃபோர் இயர்ஸ் ஆகுது. ஸோ டுவெல் இயர்ஸ் ஜர்னி ஆகி பண்ணியாச்சு. இதில்
கிட்டத்தட்ட எத்தனை வருஷம் ஆச்சு?
பன்னெண்டு வயசுக்கு வந்தேன். இப்போ டுவெண்ட்டி ஃபோர் நடக்குது.
ஆ,
பன்னெண்டு வருஷம் முடிய போகுது இந்த ஃபீல்டுக்கு வந்து.
பன்னெண்டு வருஷம் தான் இந்த ஃபீல்டு தான் இருக்கு.
ஆமாம், இதில் தான் இருக்கேன்.
பன்னெண்டு வயசுல இருக்கீங்களா?
ஆமாம்,
ஆடும்போது நிறைய சுத்தி உங்களை சுத்தி நபர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. உங்க மனசுல ஒரு எண்ணம் ஒன்று தோண்டி இருக்குங்க, இதை நம்ம இந்த இடத்துல கரெக்டா பண்ணி ஆகணுன்ற ஒரு விஷயம் தோணுச்சுல, அப்படிப்பட்ட விஷயம் என்ன?
நமக்காக ரொம்ப தூரத்துலேருந்து வந்திருப்பாங்க பசங்க. யாருன்னே தெரியாது எனக்கு ஆக்சுவலாக. இங்கே வந்து அம்மான்னு சொல்லி கூப்பிடுவாங்க, அக்கான்னு சொல்லி கூப்பிடுவாங்க. யாருன்னே தெரியாது. அவங்க எவ்வளோ சம்பாதிக்கிறாங்கன்னு எனக்கு தெரியாது. அவங்க என்ன வேலை பார்க்குறாங்க தெரியாது. என்ன என்ன எதுவுமே தெரியாது. ஆனால் வரும்போதெல்லாம் சாக்லேட் வாங்கி தருவாங்க, சாப்பாடு கொண்டு வருவாங்க.
உங்களுக்கு சாப்பாடு.
ஆமாம், சாப்பாடு கொண்டு வருவாங்க. ஸோ ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பாங்க எல்லா விஷயத்துலையுமே. ஒரு மனசு உடஞ்சாலுமே கூட அவங்களுக்காக நான் மாற்றிப்பேன் ஸ்டேஜில்.
ஓகே,
நம்ம கூட பொண்ணுங்களா இருந்தாலும் நம்ம மிஸ் பண்ணிட்டு இங்கே இருக்கிறோம் இல்லையா? ஸோ இவங்களெல்லாம் வந்து நான் பார்க்கும்போது I thought எனக்கு என்ன ஆனால் ரொம்ப ஃபீல் பண்ணுவேன் நான், இந்த மாதிரி கூட பாசம் கிடைக்குமா அப்படின்னு. ஆடியன்ஸ் வந்து எனக்கு அப்படி தான் இருந்தாங்க. ஃபேன்ஸ் வந்து ரொம்பவே ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுக்காக நான் எனக்கு ஃபீவர் இருந்தாலுமே இல்லை பர்சனலி எந்த ஒரு இஷ்யூஸ் இருந்தாலுமே பக்கத்தில் எடுத்து வச்சுட்டு நான் அவங்களுக்காக சிரிச்சு ஆடுவேன். கண்டிப்பாக
இந்த ஆர்வம் பாடம் நிகழ்ச்சியில நிறைய ஸ்டடிலாம் பேஸ் பண்ணியிருக்கீங்க. ஸ்டடி பேஸ் பண்ணிருக்கீங்களா?
எனக்கு ஃபுட்டு எதுவும்
எந்த ஒரு விஷயமும் இல்லை. இப்போ நிறைய பேர் சொன்ன ஒரு விஷயம் என்னன்னா, ஆஃப் ஆன் the ஸ்டேஜ்க்கு அப்புறமும் ஆஃப் the stage நிறைய விஷயங்கள் நடக்கும், ட்ரெஸ் சேஞ்ச் பண்ற மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
உன் பா உன்னை நீ தான் பாதுகாத்துக்கணும், உன்னை நீ தான் பாதுகாத்துக்கணும். அடுத்தவங்க வர மாட்டாங்க. ஏன்னா இந்த ஃபீல்டில் வந்து தெரியும் நம்ம கிளாமர் டான்ஸர்னு தெரியும். ஸோ நமக்கான சேஃப்டி என்ன இருக்கும் நம்ம தான் ஃபஸ்ட்டு பார்த்துக்கணும். ஸோ அடுத்தவங்க வந்து அவங்க அங்கே பார்த்துட்டாங்க இங்கே பார்த்துட்டாங்கன்னு குறையே சொல்லக்கூடாது. எல்லாருமே நல்ல பசங்க தான். ஆக்சுவலாக எனக்கு தெரிஞ்சு நான் என் கண்ணோட்டத்தை பார்த்து எல்லா ஃபேன்ஸ் பசங்களும் சரி நல்ல பசங்க தான். அக்கா அம்மா தான் சொல்லி கொடுத்துருக்காங்க. யாருமே எங்கேயுமே தப்பான பிஹேவ் பண்ணதே கிடையாது. இதை நான் அடித்து சொல்லுவேன்.
ஓகே, ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்றாங்க. அதுக்காக ஒரு பெரிய கைத்தறல் கொடுக்கலாம். ஏன்னா நிறைய பேர் அவங்க கருத்துல போகும்போது ஜனனி வந்து அவங்க ஸ்ட்ராங்கா ஒரு விஷயம் சொன்னாங்க, எனக்கு இது வரைக்கும் யாரும் இந்த மாதிரி நடந்தது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் நிறைய விஷயம்லாம் இருக்குங்க. ஒரு ஒரு டான்ஸ் நம்ம ஸ்டேஜில் போய் ஆடும்போது முக்கியமான விஷயம் நம்ம பார்க்கறது உங்க பாயிண்ட் ஆஃப்ல இருந்து பேமெண்ட்ன்ற ஒரு விஷயம். நிறைய இடத்துல நான் என்னை பொறுத்த வரைக்கும் ஏமாத்திருப்பாங்க, பேமெண்ட்ற ஒரு விஷயம் ஏமாத்துற ஒரு விஷயம்லாம் இருக்கும். இந்த மாதிரி விஷயம்லாம் உங்களுக்கு நடந்துச்சா?
நான் எல்லாருக்கும் நல்லா பாசமாக இருப்பேன், அன்பாக இருப்பேன், கரெக்டாக என் ஒர்க்கை நான் முடிப்பேன், என் பணத்தை நான் கரெக்டாக வாங்கிப்பேன்.
ஓகே ஓகே,
யாருமே நான் ஏமாத்ததில்லை.
யாருமே ஏமாத்துறது கிடையாது. அவ்வளோ ஸ்ட்ராங்காக ஒரு ஒரு விஷயத்தையும் சொல்றீங்க. டக்குன்னு பதில் சொல்லுங்க. எல்லார்ட்டையும் கேட்டேன், ஒரு நாள் பேமெண்ட் எவ்வளோ ஆகும்?
நான் வந்து ஃபஸ்ட்டு ஃபோர் ஹண்ட்ரட் வாங்கிட்டு இருந்தேன். அந்த காலத்துலேருந்து இப்போ நான் டென் கே வரைக்கும் வாங்குறேன், தாராளமாக வாங்குறேன். அது ஸ்டார்டிங்கில் ஃபோர் ஹண்ட்ரட், இன்னைக்கு அதை நான் மேலே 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 ஆக்கி இன்றைக்கி டென் கே வாங்குறேன்.
Starting starting four
என்னோடய பேமெண்ட் டென் கே நான் வாங்கிட்டு இருக்கேன்.
okay four hundred வாங்கும்போது உங்க மனநிலை எப்படி இருந்துச்சு? இப்போ டென் தௌசண்ட் வாங்கும்போது உங்க மனநிலை எப்படி இருக்கு?
இப்போ த்ரீ ஹண்ட்ரட் வீட்டில் கொடுத்துட்டு ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுப்பாங்க, எனக்கு தெரியாது. ஆனால் இப்போ பத்தாயிரம் வீட்டில் கொடுக்கும்போது நான் யோசிக்க வேண்டியதாக இருக்குது.
ஓகே,
ஓ ஓகே, ஒரு மெச்சூரிட்டி வந்தால் யோசிக்கிறோம்ல. ஸோ அப்படியே ஆனாலுமே நான் என் வீட்டுக்கு கொடுத்துருவேன். அவங்க என்ன சொல்கிறாங்க அதை மாதிரி தான் இருக்குது இப்போ வரைக்குமே.
ட்ரெஸ்ஸுன்ற ஒரு விஷயம் ஆடலும் பாடலும் நிகழ்ச்சியில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. நிறைய பேருக்கு அவங்களோட கருத்துக்கள்லாம் சொல்லும்போது ட்ரெஸ்ஸுக்கு ஏற்ற மாதிரி தான் பேமெண்ட்டு, கிளாமராக ஆடினா ஒரு பேமெண்ட்டு, டான்ஸ் ஆடினா ஒரு பேமெண்ட் அப்படின்னு மாதிரி சொன்னாங்க. நீங்கள் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் தாண்டி வந்திருக்கீங்க?
யாரும் வந்து கம்பல் பண்ண மாட்டாங்க, நீ இப்படி தான் ஆடணும் ஸ்டேஜில், நீ இங்கே தான் பார்க்கணும் அங்கே தான் பார்க்கணும், யாரும் கம்பல் பண்ண மாட்டாங்க. உங்கள் இஷ்டம்தான்.
ஓகே
நீங்கள் எது நீ நாளைக்கு நீ உனக்கு ஒரு பேர் வரும்ல, நீ என்ன பண்ணுற ஸ்டேஜில் என்ன பண்ணுற, நல்ல டான்ஸ் ஆடினா நல்ல ஆடியன்ஸ் கவரேஜ் பண்ணால் உனக்கு நல்ல பேர் தான் வரும். நீ எப்போ நீ தப்பாக நடந்துட்டு அப்போ உனக்கு நல்ல பேர் வராது. ஸோ அதை தான் வந்து ஓனர் சொல்லி தருவாங்க, கரெக்டாக இருங்க, உங்கள் வேலையை பாருங்கள், இப்படி இருங்க, நீ ட்ரெஸ் இப்படி போட்டால் தான் உனக்கு பேமெண்ட் தருவேன், இல்லை நான் பேமெண்ட் தர மாட்டேன் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. டான்சர்ஸ்க்கு வந்து கம்மியான சேலரி, ஆக்சுவலாக ஒரு ஆயிரம் ரூபாய் தான் டிஸ்டன்ஸ் டிஃப்ரென்ஸ் வரும், ஒரு தௌசண்ட் ருபீஸ் தான் டிஃப்ரென்ஸ் வரும்.
ஓகே,
இவங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக வரும், கிளாமருக்கு ஒரு தௌசண்ட் ருபீஸ் அதிகமாக வரும். இப்போ ஃபேமஸ்ன்ற ஒரு விஷயம் வந்ததுனால ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் ஏற்றி கூட கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
இல்லை இப்போ டான்சர்ஸ்ன்னு சொன்னீங்களா, அந்த எல்லாம் என்ன விஷயம் சொல்லுங்க?
நார்மல் டான்சர்ஸ்க்கே வந்து ஒரு தௌசண்ட் ருபீஸ் கம்மியாக தான் கொடுத்துட்ருக்காங்க.
ஓகே, கம்மியா.
கிளாமருக்கு தௌசண்ட் ருபீஸ் எல்லா இடத்துலையுமே அதிகமாக தான் கொடுப்பாங்க. ஆமாம், ஏன்னா அவங்க அந்த மாதிரி ஆடுறதுனால நாங்கள் எல்லாம் ஆடுறோம் இல்லையா, நானும் ஒரு கிளாமர் டான்ஸர் தான். ஸோ நான் அப்படி ஆடுறேன்னா ஒரு தௌசண்ட் எக்ஸ்ட்ரா கிடைக்கும். அவங்க அப்படி ஆடுறாங்கன்னா அவங்களுக்கு ஒரு தௌசண்ட் கம்மி கிடைக்கும். அவ்வளோதான் விஷயம், வேறு எதுவுமே கிடையாது. ஆனால் அவங்க யாருமே வந்து உங்களை வந்து இப்படி தான் நீ ஆடணும் அப்படின்னு சட்டம்லாம் கண்டிப்பாக போடவே முடியாது, போடவும் மாட்டோம். அப்படி யாரும் போட்டதும் இல்லை.
ஜனனி ரொம்ப எமோஷனலான டைம் தான் என்ன டைம் சொல்லுங்க? இன்னும் ரொம்ப எமோஷனலான டைம்
இருக்கு, பட் நான் மறந்துடுவேன். ஏன்னா அவங்க வேல்யூவாக இருந்தாங்கன்னா கண்டிப்பாக நான் அதை பற்றி யோசிச்சு ஃபீல் பண்ணுவேன். பட் அவங்க எனக்கு வேல்யூவாகவே இல்லைன்னு தெரிஞ்சிட்ட பிறகு நான் ஃபீல் பண்ண மாட்டேன்ல. ஸோ எனக்கு தெரியல, அப்படி எதுவுமே தெரியல, எதுவுமே தெரியல.
எதுவுமே எமோஷனல்.
என்ன ஒன்று தோணுன்னா பெருசாக ஒன்று இழந்திருக்கேன்னா என் அப்பா மட்டும்தான், அவ்வளோதான்.
ஓகே. இப்போ என்னதான் நீங்க வந்து இப்போ நர்சிங் படிச்சிருக்கீங்க, டிப்ளமோ நர்சிங் படிச்சிருக்கீங்கன்ற போது எண்ட் ஆஃப் the டே ஒரு பாயிண்ட்ல என்னைக்கா யோசிச்சிருக்கீங்களா, நம்ம பேசாம நம்ம படிச்ச வேலையே பார்த்துருக்கலாம், என்னதான் ஒரு பக்கம் உங்களுக்கு டான்ஸ் பிடிச்சிருந்தாலும் இருந்தாலும் கூட யோசிச்சிருக்கீங்களா அந்த மாதிரி?
ஒரு பொழுதும் நான் யோசிச்சது ப்ராமிஸ்.
யோசிச்சதே இல்லை.
ஏன்னா எனக்கு இந்த இடத்துல இந்த ஸ்டேஜ் வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. இது எனக்கு எல்லா விதமாகவும் இருக்குது.
ஓகே. கண்டிப்பா இன்னொரு விஷயம் எல்லாருக்கும் தெரிஞ்சு தெரியும், நீங்க மிரட்டல் பாய்ஸ் டீம்ல இருந்து ஒரு முக்கியமான நபர்னு தெரியும். எல்லாரும் வந்து மிரட்டல் பாய்ஸ்னால ஜனனி அப்படின்ற ஒரு பேர் கண்டிப்பா எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். மிரட்டல் பாய்ஸ் டீம் உங்களுக்கு எவ்வளவு ரொம்ப சப்போர்ட்டிவா இருந்தாங்க?
எனக்கு சதீஷ் அண்ணா ரொம்ப பிடிக்கும், அக்கா பவானி அக்கா ரொம்ப பிடிக்கும்.
ஓகே ஓகே ஓகே.
ஸோ then அவ்வளோதான்.
வேற யாரும்
எனக்கு அவங்க தவிர்த்து அங்கே வேறு யாரும் கம்ஃபர்டபுளாக இல்லை. ஸோ அதெல்லாம் வெளில வரல,
என்ன காரணம்?
கம்ஃபர்டபுளாக இல்லை எனக்கு.
ஓகே
ஸோ இப்போ நான் பர்சனலாக ஒரு விஷயம் சொல்லணும்னா, ஒரு இடத்துல நான் இருக்கேன் போது நான் வளரணும்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? எனக்கு ஃப்ரெண்டாக இருக்கிறீங்க, இல்லை வந்து ஒரு தங்கச்சியாக இருக்கீங்க, அக்கா இருக்காங்கன்னா என்ன பண்ணுவாங்க? வளர்த்து விடுவாங்க. ஸோ என்னை போட்டு மிதிக்க பார்த்தாங்க. ஸோ அந்த மாதிரி ஆட்கள் இருந்து நான் வந்து வெளியில் வந்துட்டேன். அவ்வளோதான் விஷயம்.
ஓகே. அந்த மாதிரி ஆட்களுக்கு நீங்க ஏதாவது ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க இந்த டைம் அவங்க?
பெரிய thanks சொல்கிறேன். ஏன்னா அவங்களால தான் என்னை ஏமாற்றிட்டு போனவங்களுக்கு, என்னை வந்து ஒரு யூஸ் பண்ணவங்களுக்கு எல்லாம் என்ன சொல்கிறேன்னா ரொம்ப ரொம்ப நன்றி சொல்கிறேன். Because என்னோட அந்த டிஆர்பி இப்போ எனக்கு தெரியுது, என்னோட வேல்யூவே எனக்கு புரியுது. நான் எங்கெங்கே போகிறேன், என்னென்ன பண்ணுறேன், எவ்வளோ சம்பாதிக்கிறேன்றதை வந்து தெரிய வச்ச அவங்களுக்கு வந்து ரொம்ப நன்றின்னு சொல்கிறேன். வேற ஒன்று.
கண்டிப்பா மிரட்டல் பாய்ஸ் டீம்ல இருக்கும்போதும் நிறைய உங்களுக்கு ரெஸ்பான்ஸும் நிறைய சுத்தி ரெஸ்பான்ஸ்லாம் நிறைய இருந்துச்சு. அப்ப இருந்த ரெஸ்பான்ஸோட இப்ப ரெஸ்பான்ஸ் பயங்கரமா இருந்தா.
ஆமாம், கண்டிப்பாக. ஏன்னா அப்போ நான் இருந்தது என் என் டீமோட இருந்தேன், சாரி அவங்க டீமோட இருந்தேன். இப்போ நான் வந்து தனியாகிட்டேன். எனக்குன்னு ஜே ஜே பேனர் இருக்குது. ஸோ அதுக்காக தான் நான் உழைக்கப்படணும். ஸோ அதை தான் நான் பண்ணிகிட்டு இருக்கேன்.
உங்க கூட பழகிட்டு உங்க கூடயே இருந்துட்டு நீங்க நிறைய பேர் நம்பிக்கை துரோகம் பண்ணியிருக்காங்க, உங்களை ஏமாத்திருக்காங்க, உங்களை பத்தி தப்பான இடத்துல உங்க பேரு கூட யூஸ் பண்ணாம நிறைய பேர் இருந்துருக்கும் போது அதை பார்த்துருப்பீங்க. பார்க்கும்போது என்ன தோணும்?
நான் நான் இப்போ சொல்லிடுவேன். அதுக்கப்புறம் நீங்கள் என்னை வந்து இது நீங்கள் இதை நீங்கள் டெலிகாஸ்ட் பண்ணாலும் எனக்கு பிரச்சனை இல்லை. அதுக்கு பேர் எச்ச ப்ரோ, ஃப்ரெண்ட்ஷிப்பே கிடையாது, சிம்பிள்.
ஏன் ஒரு டக்குன்னு இந்த ஒரு வார்த்தை சொல்றீங்க?
ஆமாம் ப்ரோ, ஃப்ரெண்ட்ஷிப் வந்து வாழ வைக்கும், அழிக்காது. ஸோ எனக்கு எனக்கு வந்த ஃப்ரெண்ட்ஷிப்பெல்லாம் வந்து அழிக்க தான் பார்த்துச்சு. எங்கே நான் மேலே வளர்ந்துட்டானோ அப்படின்னு தான் பார்த்துச்சு. ஸோ அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப் எனக்கு தேவை கிடையாது. ஏன்னா நான் யாரையும் எக்ஸ்பெக்ட் பண்ணது கிடையாது, யாருக்கும் எதுவும் கற்றுக்கினவ கிடையாது. இன்னும் எனக்கு தெரிஞ்சு நான் கற்றுக் கொடுத்துருக்கேன். வேற உங்களை பார்த்து கற்றுக்கிறது இது வரைக்கும் வாழ்க்கையில் எதுவுமே பண்ணதில்லை. நான் எனக்கு என்ன தெரியுமோ அதை தான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்ன தெரியுமோ அதான் சொல்லி தரேன். ஸோ அப்படி இருக்கும்போது வந்து என்ன அழிக்கணும்னு பார்க்கணும்னா நான் வளர்ந்து தான் வருவேன். ஸோ அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்லாம் நான் வைக்க மாட்டேன், எச்ச அப்படின்னு சொல்லுவேன் கண்டிப்பாக.
ஓகே. இந்த போட்டி பொறாமை ஒருத்தனை எந்த அளவுக்கு அழிக்குதுன்னு நினைக்கிறீங்க?
செத்துருவாங்க ப்ரோ, செத்து போயிடுவாங்க. செத்து போயிட்டு ஒன்றுமே எடுத்துக்க போக முடியாது.
ஒன்றுமே கிடைக்காது, ஒன்றே எடுத்துக்க முடியாது. இப்போ நான் இங்கே பேசிகிட்டு இருக்கேன், நாளைக்கு ஏதோ ஒன்று ஆயிடுச்சுன்னா சும்மா சொல்லுவீங்க, நேற்று தான் இன்டர்வியூக்கு வந்தா பண்ணா எல்லாரை பற்றி நாலு வார்த்தை பேசுனா திடீர்னு செத்துட்டாளா, அவ்வளோதான். ஒரு ரெண்டு நாள் நீங்கள் நினைப்பீங்க, மூணாவது நாள் நினைக்க மாட்டீங்க. ஏன்னா இதே இடத்துல வேற ஒரு பொண்ணு உட்காந்து நீங்கள் இன்டர்வியூ எடுப்பீங்க. இவ்வளோதான் சிம்பிள்.
ரொம்ப அழகா சொல்றீங்க. ஆனா யதார்த்தமான ஒரு விஷயம் தான் கூட, அது எல்லாருக்கும் ஒரு நடக்கிற ஒரு விஷயம் தான். இன்னைக்கு வந்து எவ்வளவோ தூரம் உலகத்துல எவ்வளோ தூரம் கடந்து போனா கூட ஒரு பெண்மணியா இவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்கிறேன்னு நிறைய டைம்ல யோசிச்சிருப்பீங்க. இவ்வளோ ஸ்ட்ராங்காகவும் இருக்கிறேன்றீங்க போது ஏதாவது ஒரு டைம்ல நெகட்டிவ்ன்ற ஒரு விஷயம் உங்களை உடைச்சிருக்கும். அந்த நெகட்டிவ் பத்தி பேச விரும்பல. பட் இவ்வளோ ஸ்ட்ராங்கா உங்க இருக்கிறதுக்கு உங்க அப்பா சொல்லி கொடுத்துருக்காரு போது நீங்க லேர்ன் பண்ண ஒரு விஷயம்னா என்ன சொல்லுவீங்க?
ஸோ அவங்கள நான் குறை சொல்ல விரும்ப மாட்டேன். ஏன்னா அப்பா இருக்கும்போது லவ் அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது. படிப்பு, அதை விட்டால் டான்ஸு. எங்கள் அப்பாவுக்கு என்னென்னா, நீ டான்ஸுக்கு போகணும்னு நீ கரெக்டாக உன்னோட ஸ்டடீஸ் வந்து நீ பார்க்கணும். ஸோ வந்து உனக்கு கம்ப்யூட்டர் கிளாஸ்க்கு அனுப்பி விடுறேன், எல்லாத்துக்குமே அனுப்பிச்சி விடுறேன், டான்ஸ் கிளாஸ்க்கு அனுப்பிச்சி விட்றேன், எவ்வளோ நம்பிக்கை நான் உன்னை அனுப்பிச்சி விடுறேன். ஸோ அந்த நம்பிக்கை காப்பாற்றிக்கிறதுக்காக நான் வந்து என்ன பண்ணுவேன்னா பேலன்ஸ் பண்ணுவேன் எங்கள் அப்பா பேச்சு மேலே. நான் எங்கேயும் யாரையும் பாத்திரக்கூடாது அப்படிலாம் இருந்தது தான். அதுக்கடுத்து அப்பா போனதுக்கப்புறம் ஒரு ஒன் இயரில் எனக்கு வந்து ஒரு லவ் ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ அது ஒரு த்ரீ இயர்ஸ் ஜர்னி ஆச்சு. ஃபோர்த் இயர்ஸ் பெருசாக பண்ணிட்டு போயிட்டாங்க. ஸோ பண்ணிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து அதனால் ரொம்ப உடஞ்சேன், இன்னைக்கு வரைக்கும் நினைப்பேன். பட் ஆனால் அவங்களுக்கு நான் thanks சொல்லுவேன். ஏன்னா அவங்க அன்னைக்கு வந்து என் என்னை விட்டு போகிறதுக்கு காரணம் சொல்லவே இல்லை. திடீர்னு ஒரு நாள் நான் கேட்குறேன், ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்கும் போது நீ ஒரு கிளாமர் டான்ஸுன்னு சொன்னாங்க. ஸோ அன்னைக்கு அவங்க என்னை விட்டு போயிட்டாங்க. ஆனால் நான் அதை பிடிச்சிக்கிட்டேன். நான் கிளாமர் டான்ஸுன்னு சொல்லிட்டேன் இல்லை, அதுதான் இன்னைக்கு என்னை இங்கே வரைக்கும் கொண்டு வருது, இதுக்கு மேலே என்னை கொண்டு போகும். ஸோ அதால் எனக்கு என் டான்ஸை பெஸ்ட்டுன்னு நினைக்கிறேன். அதால் அன்னைக்கு உடஞ்சேன். பட் அதெல்லாம் நான் எவ்வளோ உடைஞ்சாலும் என் டான்ஸ்லாம் நான் அவ்வளோ நல்லா இருப்பேன். ஆமாம்,
ஓகே, என்னதான் இருந்தாலும் இந்த ஆடலும் பாடலும் நிகழ்ச்சி கிராமங்களாக ரொம்ப ஃபேமஸாக இருந்தாலும் ஃபெமிலியராக இருந்தால் கூட ஒரு சில இடத்துல வந்து இது ரெக்கார்ட் டான்ஸ் ஆடுற பொண்ணுடா, இதெல்லாம் அதெல்லாம் அப்படிதான்டா அப்படின்ற மாதிரி கமெண்ட்ஸ்லாம் நிறைய வரும். நம்மளும் பார்த்துருப்போம் நிறைய.
அது அவங்க தப்பே இல்லை ப்ரோ, பசங்க தப்பே கிடையாது. சின்ன பொண்ணுங்கப்பா, அங்கே வந்து பேசுறவங்க யாராக இருந்தாலுமே வந்து குழந்தைங்க தான் பேசிகிட்டு இருக்கோம் இல்லையா. ரெக்கார்ட் டான்ஸு இவ அப்படி அப்படின்னு டென்த்து படிக்கிற குழந்தை கூட பேசும், நைன்த்து படிக்கிற பொ குழந்தை கூட பேசும். நான் வேறு இல்லைன்னு சொல்ல மாட்டேன். பட் அது உருவாகுறது வந்து பெரியவங்க தான். அவங்க வீட்டில் இருக்கவங்க தான் சொல்லியிருப்பாங்க இது ரெக்கார்ட் டான்ஸுன்ட்டு. அவங்க கரெக்டாக பேசியிருந்தா பசங்க கிட்ட, அந்த பசங்க வந்து எங்ககிட்ட அப்படி பேச மாட்டாங்க. ஸோ நாங்கள் புரிய வைப்போம். நிறைய பேர் வந்து டெக்ஸ்ட் பண்ணுவாங்க, சொல்லி தருவேன், இல்லைடா இந்த மாதிரி இல்லை. அவங்கக்கிட்ட நம்ம பாஸ் பேசணும்னா அவங்க ஒத்துப்பாங்க. நமக்காக சண்டைகள்லாம் போவாங்க ப்ரோ. அவங்க டான்ஸ் ஆடுறவங்க அவங்க எந்த இடத்துலையும் விட்டே கொடுக்கக்கூடாது. என் பசங்களை இது வரைக்கும் நான் எங்கேயும் விட்டு கொடுத்ததை விட்டு கொடுக்கவும் மாட்டேன். ஏன்னா அந்த அளவுக்கு நான் ஸ்ட்ராங்காக இருக்கேன். ஏன்னா எல்லா இடத்துலையும் நின்று இருக்காங்க, எல்லா இடத்துலையுமே நின்று இருக்காங்க. ஸோ அவங்களாக நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம்.
ஓகே, ஒரு பெரிய கைத்தறல் கொடுத்துடலாம் இதுக்காக.
கண்டிப்பாக.
ஏன்னா உட்காந்து உங்களுக்காக இவ்வளோ தூரம் நின்று தைரியமாக வந்து பேசிகிட்டு இருக்கும்போது நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு விஷயம், இந்த ஒரு விஷயம் உருவாக்குனதே பெரியவங்க தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சிட்டி சைட்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இதுக்கு பேர் இன்னொரு பக்கம் அது அட்ஜஸ்ட் பண்ணுற அளவுக்கு வந்து கிரியேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது ஒரு ப்ராஸ்டியூட் அந்த அளவுக்குலாம் நிறைய கமெண்ட்ஸ் உன் வீடியோஸ் கீழே நம்ம நிறைய பார்க்கும்போது எனக்குமே ஒரு பக்கம் பார்க்க ரொம்ப சங்கட்டமா இருக்கும். ஏன்னா ஒரு உண்மை நிலை நம்ம வந்து ஒரு இடத்துக்கு போய் பார்க்கும்போது தான் தெரியுமா அவங்களோட கஷ்டம் என்ன அப்படின்ற போது. அந்த மாதிரி கொச்சையான வார்த்தைகள்லாம் பயன்படுத்தும் போது அஸ் அ டான்ஸரா உங்களுக்கு எப்படி இருக்கும்?
நேராக கமெண்ட் பண்ணுவேன் ப்ரோ, நேராக போய் கமெண்ட் பண்ணுவேன். உன் வீட்டில் அம்மா இருக்குல்ல, அக்கா இருக்குல்ல அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுவேன். ஏன்னா அங்கே ஆடுறது வந்து நீ உக்காந்து பார்க்க தான் போகிற, பார்த்துட்டு தான் இருப்ப. ஸோ பார்க்குற வரைக்கும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நீ நொட்டு நொசுக்குன்னு சொல்லுவேன். ஸோ அதை சொல்லாத, உனக்கு பிடிக்கலன்னா போயிடலாம். யார் தெரியுமா அப்படி இருப்பாங்க? எல்லா பசங்களும் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். நைன்ட்டி பர்சன்டேஜ் ஜனம் நீங்கள் வந்து அங்கே சப்போர்ட் பண்ணுறாங்கன்னா பத்து பர்சன்டேஜ் வேற ஒருத்தைய பிடிச்சவன் மட்டும் தான் அங்கே வந்து அசிங்கமாக பேசியிருப்பான். ஸோ அப்போது அந்த பத்து பர்சன்டேஜ் நான் கண்டிப்பாக பார்க்க மாட்டேன். நைன்ட்டி பர்சன்டேஜ் என் பசங்க எனக்காக பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அதை தான் நான் பார்ப்பேன். ஸோ அதை நான் காதே வாங்க மாட்டேன்.
நீங்கள் ஒரு கேள்வி கேட்கணும்னு சொன்னீங்க, அந்த கேள்வி நீங்கள் ஃபஸ்ட்டு கேளுங்க, நான் ரெண்டாவது நான் கேட்குறேன். அதை ஆன்சர் பண்ணிவிட்டு.
புரியல.
ஒரு கேள்வி நீங்கள் கேட்கணும்னு சொன்னீங்களே, அந்த கேள்வி நீங்கள் கேளுங்க, ரெண்டாவது அதுக்கு ஆன்சர் பண்ணிவிட்டு நான் அதுக்கு நான் அதுக்கு ஏற்ற மாதிரி கேள்வி கேட்குறேன்.
ஆக்சுவலாக அவன் வந்து என்கிட்ட ஒரு கேள்வி வச்சுருந்தான். ஸோ ஒரு நபர் வந்து என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, ஃபேன்ஸ் பசங்களெல்லாம் வந்து பிச்சைக்கார பசங்க, அந்த பசங்க இந்த பசங்கன்னு ரொம்ப கேவலமாக பேசியிருந்தாங்க. ஸோ அதனால் வந்து அவனை நான் ஸ்டேஜுக்கு கூப்பிடலான்னு இருக்கேன். கூப்பிடலாமா? லட்சு, மதன், சிவா, அலெக்ஸு, வா பிரதீப் வாங்க சார், பிரதர் வாங்க. ஸோ இப்படிலாம் நம்ம வந்து நம்ம ஃபேன்ஸ் ஐடி பசங்க எங்கெல்லாம் ஆக்சுவலாக ரொம்ப சப்போர்ட் பண்ணுவாங்க. இப்போ இல்லை, எப்பவுமே வந்து ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. சின்ன சின்ன ஐடி தான் இவங்க எல்லாத்துமே. ரொம்ப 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 பொறுமையாக இருந்து எடிட் பண்ணி அதெல்லாமே வெளியில் கொண்டு வருவாங்க. ஸோ ஒரு த்ரீ ஒரு டூ மந்த் இருக்கும், டூ மந்த் இருக்கும். ஸோ அப்போ ஒரு பிரச்சனையில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பசங்கள்லாம் வந்து என் ஃபேன்ஸு தான், ஆனாலுமே என் ஃபேன்ஸை வந்து என்ன பேசுவாங்க, அரைகுறையாக பேசுவாங்க. அந்த பிச்சைக்கார பசங்க, ஒன்றுத்துக்குமே உதவாத பசங்க, சாப்பாட்டு கூட வக்கில்லாத பசங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அவங்களுக்கு நான் இப்போ சொல்கிறேன், அப்படி இல்லாத பசங்க தான் என்னை இந்த அளவுக்கு கொண்டு வந்து நிற்க வச்சாங்க. அப்படி அப் அந்த மாதிரி வந்து அவங்க சொல்லிட்டாங்க ப்ரோ. சொல்லிட்டு வந்து அவங்க ஒரு மணி கூட கேட்கல. ஆக்சுவலாக இவங்க இவங்கெல்லாம் யாருன்னு எனக்கு தெரியாது, இந்த ஐடி மூலியமாக தான் வந்து எனக்கு தெரியுது பசங்களை. ஸோ இது எனக்காக அவ்வளோ சப்போர்ட் பண்ணுறாங்க. பட் வந்து அந்த இடத்துல அந்த பசங்களால் ஒன்றுமே பண்ண பேச முடியல, என்னாலையும் அப்போ கேட்க முடியல. அப்போ நான் வந்து கலைக்கிட்ட சொல்லியிருந்தேன், எனக்குன்னு ஒரு மேடை அமையும் போது கண்டிப்பாக இதை பற்றி நான் பேசுவேன்னு சொல்லிட்டு. அதுதான் வந்து இப்போ அவன் கேட்குறான், நீங்கள் வந்து அன்றைக்கி பேசுன்னு சொன்னீங்கல்ல, இப்போ பேசுங்கன்னு சொல்லிட்டு. நான் வந்து என் ஃபேன்ஸ்க்காக தான் நான் இவ்வளோ விஷயம் பண்ணேன். ஏன்னா என்கிட்ட ஒரு திறமை இருக்குன்னு சொல்லி பார்த்து கண்டுபிடிச்சி வெளியே கொண்டு வந்தது இந்த பசங்க தான். என் பசங்க என் பசங்க கொண்டு வந்தாங்க. ஸோ என் பசங்களை வச்சு தான் நான் இன்னைக்கு வரைக்கும் நல்லா இருக்கேன். இவங்கள தான் நான் இங்கே மேலே வரேன். ஸோ அதனால வந்து இவங்க எல்லாருக்கும் வந்து நான் thank பண்ணுறேன். ஆக்சுவலாக என் ஃபேன்ஸை நான் யாருக்கும் விட்டு கொடுக்கறதா இல்லை. ஸோ சொன்னாங்க நிறைய பேர் என்னென்னமோ சொன்னாங்க, பேசுனாங்க. ஸோ அதனால நான் இங்கே நிற்க வச்சிட்டேன். எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. Thank you.
இன்னொரு பக்கம் வந்து நிறைய சோஷியல் மீடியா நம்ம எடுத்து பார்க்கும்போது ஃபேன் பேஜ் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய பேர் கிரியேட் பண்ணுறாங்க. அவங்களுக்கும் சொந்தமாக ஃபேன் பேஜெலாம் வச்சுக்காங்க போது உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு அன்பான ஃபேன்ஸ் கிடைச்சிருக்காங்கன்ற போது எவ்வளோ சந்தோஷமா இருக்கு, அது எந்த அளவுக்கு உண்மையாக இருக்கு?
என் என் கூட பிறந்தவங்க எட்டு பேர். ஆக்சுவலாக எட்டு பேர். நான் கேர்ள்ஸில் வந்து கடைசி பொண்ணு. பெரியண்ணா சின்னண்ணா, எனக்கு ரெண்டு தம்பிங்க, அப்புறம் வந்து எனக்கு மூணு அக்காங்க இருக்காங்க. ஸோ அவங்ககிட்ட கூட இந்த பாசத்தை நான் பார்த்துருக்க மாட்டேன். இவங்க அவ்வளோ பாசத்தை இருப்பாங்க. இவங்க எல்லாருமே என்ன என்ன கூப்பிடுவாங்க தெரியுமா? அம்மா தான் கூப்பிடுவாங்க. ஸோ அப்போ வந்து பசங்களை வந்து என்னால் அங்கே விட்டு கொடுக்க முடியாது எந்த இடத்துலையுமே. ஏன்னா இவங்க அம்மான்னு கூப்பிட்றாங்க. ஸோ நார்மலாக கூப்பிட்டா கூட எனக்கு பிரச்சனை இல்லை, எல்லா இடத்துக்கும் வந்துடுவாங்க. காசு இருக்குது காசு இல்லை, மழை வருது, வெயில் அடிக்குது, என்ன இருந்தாலுமே வந்து அங்கே வந்துடுவாங்க. ஸோ வந்து அவங்கக்கிட்ட என்ன இருக்குது எனக்கு தெரியல, பட் திறமை இருக்குது, எடிட் பண்ணுற திறமை இருக்குது. நிறைய பேர் எடிட் பண்ணிவிட்டு ஏன் எடிட்டு கொடி பறக்குதா அப்படின்னாங்க. இப்போ கொடி பறக்குதா நான் கேட்பேன் உண்மையாக. ஏன்னா என் பசங்கிட்ட எதுவுமே வந்து சின்ன விஷயம் சொல்லவே முடியாது. என் பசங்க எது பண்ணாலுமே எனக்கு அழகாக தான் தெரியும். ஸோ அவங்க பிச்சைக்கார பசங்க இல்லை, கடவுள் கொடுத்த பசங்கன்னு சொல்லி நான் இதை வந்து இந்த வார்த்தையை முடிக்கிறேன். நன்றி.
கண்டிப்பாக இது இறுதியாக அந்த கேள்வி கேட்டுறேன். இந்த மாதிரி ஒரு அன்பான தம்பிங்க அண்ணனுங்க எல்லாமே சொல்லலாம், எப்படி சம்பாரிச்சு?
அன்பு தான் ப்ரோ, ஒன்றும் இல்லை, அன்பு தான். ஏன்னா இப்போ வந்து நீங்கள் இந்த கரண்ட்டுக்கு வந்து காசு கட்டுறீங்க, ம் ரீசார்ஜ் பண்ணுறதுக்கு காசு கட்டுறீங்க, டிவி பில்லுக்கு காசு கட்டுறீங்க, தண்ணி பில்லுக்கு காசு கட்டுறீங்க, வீடு கட்டுறதுக்கு காசு கட்டுறீங்க, எல்லாத்துக்குமே காசு வந்துருச்சு. அன்புக்கும் நம்ம கொடுக்குற பேச்சுக்கு மட்டும்தான் காசே நம்ம ஃப்ரீயாக கிடைக்கிறது. நீ ஃப்ரீயாக கொடு, ஃப்ரீயாக வாங்கு, இதில் என்ன உங்களுக்கு கவலை இருக்குது? எதுக்கு இன்னொருத்தர் அழியணும், இன்னொருத்தர் போட்டி போட்டுன்னு செத்துக்கிட்டு அன்பே இல்லாமல் ஏதோ ஒரு எதுக்கு இந்த மாதிரி மனுஷ வாழ்க்கை அதெல்லாம் இருக்கக்கூடாது. ஸோ அன்பு வந்து எது வேணாலும் எடுக்கும், உலகத்துக்கு கூட சம்பாதிச்சிடலாம். பட் கெட்ட எண்ணம் வந்து என்றைக்குமே நம்மளை அழிச்சிடும். ஸோ அன்பா இருங்க எல்லாருக்கிட்ட தான் நான் சொல்லுவேன்.
ஓகே, உங்கள் மேலே ச சமீபத்தில் நிறைய பேர் வந்து சோஷியல் மீடியாலேயும் நிறைய குறைகள் சொன்னாங்க, வன்மம் எல்லாம் கட் கக்குனாங்க, நானும் பார்த்துட்டு தான் இருந்தேன். அப்படின்னு இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு ரிப்ளை கொடுக்கணும்னா என்ன சொல்லுவீங்க?
அதான் சொல்கிறேன் ப்ரோ, என் பசங்கன்னா ஜனனியோட ஃபேன்ஸுனா யாரும் குறை சொல்ல வரமாட்டாங்க. வேறவங்க ஃபேன்ஸானா மட்டும்தான் குறை சொல்லி இங்கே வருவாங்களே தவிர்த்து என் ஃபேன்ஸ் யாரும் வரதுக்கு வாய்ப்பும் இல்லை. ஸோ என் ஃபேன்ஸ் வந்து ஒரு விஷயத்த எனக்கு பண்ணிட்டாங்க இல்லை கஷ்டப்படுத்திட்டாங்கன்னா தான் நான் ஃபீல் பண்ணணும். பட் ஆனால் யாரோ ஒருத்தர் சொல்கிறதுக்காக நான் எதுக்கு கஷ்டப்படணும், இவ்வளோ அழகான பசங்களை வச்சுக்கிட்டு அதுக்கு நான் ஃபீல் பண்ண மாட்டேன் ப்ரோ என்றைக்குமே.
இப்போ thank you thank you so much. ரொம்ப ரொம்ப ஸ்வீட்டாக சொன்னீங்க. ஏன்னா யாருமே அவங்களோட ஃபேன்ஸ் ஸ்டேஜில் ஏற்றி ரசிக்கணும் பார்க்க வந்தாங்க. இந்த ஒரு விஷயத்த ரொம்ப அழகாக அன்பா பண்ணீங்க.
ரொம்ப சப்போர்ட் பண்ணிட்டாங்க. எல்லா இடத்துலையும் அசிங்க பேர் வாங்கி வைக்கிட்டாங்க. ஒரு சில பல பொண்ணுங்களால் எப்படி சொல்கிறது, கேஸ்ட் வரைக்கும் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. கேஸ்ட் வரைக்கும் நீ அந்த ஜாதி நாய், இந்த ஜாதி நாய், அது இதுன்னு இந்த பசங்க கேட்காத கேள்வி கிடையாது. நான் என் கண்ணால் பார்த்துருக்கேன், காதால கேட்டிருக்கேன். எந்த அளவுக்கு பேசணுமோ அந்த அளவுக்கு பேசுனாங்க. ஆனால் வெளியில தெரியாது, உள்ளுக்குள்ளே பேசிட்டு நல்லவங்க மாதிரி நடிப்பாங்க. ஸோ வெளியில் வந்து நான் தான் பார்ப்பேன், எனக்கு தான் தெரியும். ஸோ இன்னைக்கு வந்து தனிமை ஆகிறதுக்கும் இவனுக்கு தான் காரணம், இன்னைக்கு இவ்வளோ மேலே வரத்துக்குமே என் ஃபேன்ஸ் தான் காரணம். ஸோ வந்து எப்போவுமே வந்து நான் வந்து இவன் விட மாட்டேன்.
நான் இவன் சப்போர்ட்டாக இருக்கவர், அவங்க எனக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்க. ஸோ அதை நம்பிக்கையில நான் சொல்கிறேன், அவ்வளோதான்.
கண்டிப்பாக நிறைய விஷயம் சொன்னீங்க. உங்கள் அன்பான ரசிகர்களுக்கு, உங்கள் தம்பிகளுக்கு ஏதாவது ஒரு விஷயம் இந்த இடத்துல பதிவு போட்டு முடிச்சுக்கலாம் இந்த இன்டர்வியூ.
ஒன்றும் இல்லை, யாரையும் நம்பாதீங்க, யாரையும் இது பண்ணாதீங்க. இதே மாதிரி அன்பா இருங்க. ஆடாதவங்களுக்கு தயவு செஞ்சு வந்து சப்போர்ட் பண்ணாதீங்க. ஆடாமல் நம்ம நிறைய டான்சர்ஸ் வந்து உள்ளே ஒளிஞ்சிக்கிட்டு இருக்காங்க, அவங்கெல்லாம் கொண்டு வாங்க. எனக்கு மட்டும் தான் சப்போர்ட் பண்ணணும், நான் இங்கே இருக்கிற யாருக்குமே சொல்லலை. ஏன்னா நான் மட்டும் இங்கே டான்சர் கிடையாது, என்ன மாதிரி ஆயிரம் நூற்றுக்கணக்கான டான்சர்ஸ் வந்து உள்ளே தூங்கிட்டே தான் இருக்காங்க. என்னை என் திறமையை எப்படி நீங்கள் கொண்டு வந்தீங்களோ அதே மாதிரி அவங்க திறமையை கண்டுபிடிச்சி இதே ஜனனி அம்மாவை போஸ்ட் வீடியோஸில் வந்து நீங்கள் அப்டேட் பண்ணணும். ஸோ அதான் சொல்லுவேன், நல்லா நல்ல டான்சர்ஸை மட்டும் கொண்டு வாங்க, ஆடாதவங்களுக்கெல்லாம் யாரும் சப்போர்ட் பண்ணாதீங்க. Thank you.
கண்டிப்பாக தொடர்ந்து நீங்கள் இன்னும் நிறைய நிறைய விஷயங்கள் செய்யணும். அடுத்த கட்டத்துக்கு போகிற போகிறதுக்கு என்னோட சார்பாக பிவிபி கலர் சார்பாக பெரிய வாழ்த்துக்கள். இன்னும் இந்த ஒரு விஷயத்தை அமைச்சு கொடுத்த பிரவீன் அவர்களுக்கு உங்கள் சார்பாக ஏதாவது ஒரு விஷயம் ஷேர் பண்ணணும்னா தாராளமாக ஷேர் பண்ணணும்.
ஆக்சுவலாக இங்கே ஆள் இருக்கோ ஆள் இல்லையோ, எனக்கு நாலு பேர் இதை பார்த்து என்னை பாராட்டுறாங்களோ பாராட்டலையோ, எதை பார்த்து எனக்கு கவலை இல்லை. எனக்குன்னு இந்த பத்து பேர் இருக்காங்கல்ல, இந்த பத்து பேரில் எனக்கு ஒருத்தாச்சும் வந்து இவன் பேசுறது கரெக்டுன்னு நினைக்கிறான்ல, ஸோ எனக்கு அது போதும். என்னென்னா இவங்க எல்லாமே வந்து இந்த ஊருக்கார பசங்க கிடையாது, மதுரை, திருச்சி, அவன் எல்லாம் திருச்சிலேருந்து வந்திருக்கான், இவெல்லாம் மதுரையிலேருந்து வந்திருக்காங்க இவங்க எல்லாமே. ஸோ அப்படி இருக்கும்போது இவர் வந்து ரொம்ப லாங்லேருந்து வர, அனந்தகிரிலேருந்து வராரு, இவனு அப்படி தான் வராங்க. ஸோ வந்து இவங்கெல்லாம் நம்ம ஐடிக்கார பசங்க தான், இவங்க எல்லாருமே வந்து ஐடியில் இருக்கிறவங்க தான். ஸோ நான் ஒரு இன்வைட் பண்ணேன், ஸோ அவங்க யோசிக்கல. நான் அவ்வளோ ஸ்டோரி போட்டு எல்லாம் பண்ணேன். பல பேர் வந்து ஏதோ மேபி ப்ராப்ளம்ஸ் இருந்து வராமல் போயிருக்கலாம், பட் இவங்க எனக்காக வந்தாங்க. ஸோ உண்மையாக வந்து என்னென்னா எனக்கு இவ்வளோ சப்போர்ட் பண்ணுறாங்கன்றது இதுலேயே தெரியுது எனக்கு. ஸோ இதுக்கப்புறம் வந்து இவங்க இருக்கிற நம்பிக்கையில் நான் எங்கே வைக்கணும்னு போவேன். ஸோ இதே மாதிரி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி டான்சர்ஸ் ரொம்ப வந்து உள்ளே இருப்பாங்க, அவங்களெல்லாம் கொண்டு வாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் சொல்லிக்கிறேன் ப்ரோ, ஹைட்டு வெயிட்டு கலரு இதை வச்சு ஒன்றும் பண்ண முடியாது, ஒன்றுமே பண்ண முடியாது. உங்ககிட்ட திறமை இருந்தால் மட்டும்தான் அதை நான் யோசிப்பேன். உன் ஹைட்டு, உன் கலரு, உன் வெயிட்டு இது எதுக்குமே வந்து இடமே கிடையாது. திறமை இருக்கிறவன் என்றைக்கா இருந்தாலும் ஜெயிப்பான். ஸோ வந்து என்கிட்ட இருந்த எல்லா விஷயத்தையும் வந்து நான் கண்டிப்பாக ரசிப்பேன். Because ஏன்னா என் அப்பா அம்மா கொடுத்த உடம்பு இது. ஸோ அதனால எனக்கு ஒரு சின்ன சின்ன விஷயங்களானா கூட நான் இதை ரசிப்பேன், இதை அழகை ரசிப்பேன். அடுத்தவங்கள மாதிரி நான் ஹைட்டு வெயிட்டு கலரு ஸோ நான் பெரிய ஊரழகி உலகழகின்னு சொல்லி நான் சுத்த மாட்டேன். ஸோ எது ஊரழகி உலகழகினா அடுத்த நான் பார்த்து அவன் கஷ்டப்படுறான்னா அவனை மேலே தட்டி கூட்டு வரணும், அடுத்த மனசு கஷ்டப்படுத்துற மாதிரி பேச பேசாமல் இருக்கணும். ஸோ அப்படி இருந்தால் மட்டும்தான் அது அழகுன்னு சொல்லுவாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து இது யாருக்கு சொல்கிறேன்றது வந்து தெரிஞ்சிருக்கு ஆக்சுவலாக. ஸோ அவங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நிறைய பேர் இப்படி தான் இருக்காங்க. இதை யாரும் வந்து ஆக்சுவலாக யாரும் கஷ்டப்படக்கூடாது. இதை மென்ஷன் பண்ணி நான் பேசலை, இதை வந்து பொதுவாகவே சொல்கிறேன். பல எச்சைங்க வந்து எனக்கு என் லைஃப்பில் வந்து டா டார்கெட் பண்ணி நிறைய பண்ணிட்டாங்க. ஸோ அதுக்காக தான் இதை நான் சொல்கிறேன். இதே மாதிரி வந்து நீங்கள் எல்லாருமே சரி, சிவா, கலை, அலெக்ஸ், அதுக்கப்புறம் பிரதர் நீங்கள் மதன், லட்சம் நீங்கள் எல்லாருமே சரி, இப்போ எனக்கு எப்படி சப்போர்ட் பண்ணுறீங்களோ, நாளைக்கு ஏன் ஏஜுக்கு இன்னொரு பொண்ணு வந்தாலுமே, அம்மாவே இல்லைனாலுமே நீங்களாம் இதே மாதிரி தான் சப்போர்ட் பண்ணணும். Because ஏன்னா அவங்களுக்கு கூட என்ன மாதிரி வந்து ஏதோ ஒரு இடத்துல ஒதுக்கப்பட்டவ தான் நானுமே. எல்லாரும் இருப்பாங்க, நான் மட்டும் எங்கே இருப்பேன். ஸோ அப்படி இருக்கும்போது பசங்கள்லாம் வந்து இந்த இடத்துக்கு நான் வந்துட்டேன். ஸோ இவங்கள இவ- இவங்களால தான் இனிமேல் நான் மேலே போகணுமா என்னன்றது என் பசங்க கையில தான் இருக்குது. அதே மாதிரி இன்னைக்கு வராத ஆடியன்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. வேலூர் ஆகட்டும், திருச்சி ஆகட்டும், புதுக்கோட்டை ஆகட்டும், மதுரை ஆகட்டும், தேனி ஆகட்டும், திருநெல்வேலி, நிறைய ஊர்லேருந்து நிறைய பசங்க இதுல வர முடியல, எங்களால் வர முடியல அவ்வளோ தூரம் சொல்லி அந்த பசங்களுக்காக நான் ஒரே விஷயம் தான் சொல்வேன். நீங்கள் எங்கே இருந்தாலுமே உங்களோட அன்பும் உங்களோட சப்போர்ட்டும் என் மேலே எப்பவுமே இருக்கணும், உங்களோட பிளெஸிங்ஸ் இருக்கணும். அது போதும். இங்கே வந்தால் தான் கிடையாது, எங்கே இருந்தாலும் போதும். ஜனனி அம்மான்னு கூப்பிட்றீங்களே அந்த ஒரு விஷயம் போதும். வேறு எதுவும் உங்ககிட்ட எனக்கு வேணாம். உங்கள் அன்பு மட்டும் பியூராக கொடுங்க, பியூராக வாங்கிக்கோங்க, அவ்வளோ.
தொடர்ந்து நீங்களும் அடுத்தடுத்து நிறைய விஷயங்கள் பண்ணணும். மக்களை மகிழ்ச்சிட்டே இருக்கிறதுக்கு என்னோட சார்பாக, ஆதன் சினிமா சார்பாக பெரிய வாழ்த்துக்கள். Thank you, thank you so much time. நேரம் எங்களுக்காக ஒதுக்கி ரொம்ப நன்றி.